மக்களே, இது வந்து நம்ம கீழே போகிற ரூட்டு. இந்த வழியில் அப்படியே கீழே வந்தோம்னா அங்கே பாருங்கள் அந்த வீட்டெலாம். நம்ம இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இந்த மாதிரி வீடெல்லாம் வாழ்வோமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கேள்விக்குறி தான். பாருங்க, அதுவும் இல்லாத பின்னாடி பேக்ரவுண்டில் அழகான அந்த பாருங்க எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு வீடு ஃபுல்லாகவே அழகான மலைத்தொடர். கீழே வந்தாங்க பாருங்கள், வீட்டு பாதுகாவலன் ஒருத்தர் இருக்கார். ஹேய் பாருங்க வீடு எப்படி இருக்குன்னு. மக்களே கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி வீடுகளில் வாழ்வீங்களா அப்படிங்கிற மாதிரி. சூப்பராக இருக்குது மக்களே. ஒரே ஒரு கட்டில் தான் இருக்குது.
முந்நூறுரூவாயில வேணாம், பெரிய ஏற்றி ஐநூறுரூவா கொடுத்துருங்கப்பா.
பலாப்பழம் வாங்குறதுக்காக வந்திருக்கோம்.
கீழே இந்த காயெல்லாம் நான் நான் வீடியோ இருக்கேன், இதெல்லாம் நெட்டு கிடைக்கல.
கீழெல்லாம் இந்த இந்த பழத்தை கீழே இரநூறுவாய்க்கு வாங்க முடியாது.
கீழெல்லாம் நீங்கள் வாங்க மாட்டீங்க.
அது நாளைக்கு பொழுது
நாங்கள்
பேரம்
கீழே பழம்
கொண்டாந்து கொடுக்குறீங்க,
பேசிகிட்டு இருக்கானுங்க.
பழுத்தது
நாங்கள் காய் கொண்டாந்து கொடுத்தோம்ல.
ஆ எவ்வளோவா?
நூற்றம்பது ரூபாய்க்கு அது வாங்க முடியாது.
முந்நூறுரூவா சொல்கிறாங்க, இரநூறுவா சொல்கிறாங்க, நூற்றம்பது ரூபா கேட்டுட்டு இருக்கோம். நம்ம அந்த ஆயாட்ட எவ்வளோக்கு வாங்குவோம்?
நூற்றா
ஐயோ எறும்பு கடிக்குது.
அந்த ஆயா தான் திங்கிறதுல எங்களுக்கு அஞ்சாறு காய் கொடுக்கும் மரத்துலையே.
ஆ
இரநூறுவான்னா எடுத்துங்க, எடுத்துங்க. இது மூணுமே எடுத்துங்க.
இந்த ஒரு காய் இரநூறுவா கொடுத்துருங்க. அப்புறம் அந்த காய் வேணால் நூற்றம்பது நூற்றம்பது போட்டு
இதில் வேணா நூற்றம்பது.
தூக்கிட்டு போக முடியாது, நான் ஜீப்லேயே வந்துக்கிறோம், எல்லாம் பைக்கில் வந்துக்குது.
பைக்கில் தான்.
பைக்கில் வந்துருக்குறோம்.
இரநூறுவாயா?
ஆ
ம் சொலை நிறைய இருக்கும்.
சரி பார்த்து சொல்லுங்க.
தூக்கி பாரு, வெயிட்டுக்கு இல்லைன்னா தூக்கி பாரு.
தூக்குனா வெயிட்டாக தான் இருக்கான்.
ஆ சொலைங்க அதை அழிச்சு பாரு.
தோல்
அங்கே பாரு, செவ செவனு சொலை சொலையும் செவ செவனு இருக்கும். உங்களுக்கு மோசமெல்லாம் அங்கே வரும்.
இது பழம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி
ம் இன்னைக்கு அறுக்கலாம், நாளைக்கு அது ரொம்ப பழுத்துருச்சா?
இது இது இன்றைக்கே அறுக்கலாம்.
இன்னைக்கு இருக்கலாம்.
இது நாளைக்கு நாளான்னைக்கு வரைக்கும் தாங்கும். இது இன்றைக்கும் அறுக்கலாம், நாளைக்கும் அறுக்கலாம்.
யார் இன்னைக்கு அறுக்குறீங்க?
இது ரெண்டு நாளில் இருக்கிறது,
ஆ
ம்
இது இன்னைக்கு நாளைக்கு இருக்கலாம்.
இது இன்றைக்கி இருக்கிறது,
ஆ அறுக்கலாம்.
அறுத்து வச்சாலும் நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம்.
இது நாளைக்கு, இது ரெண்டு நாள் கழிச்சு.
ம்
ம்
ம் கழுத்த இருக்காதீங்க, இதான் டக்குன்னு முடிவெடுங்க போகலாங்கிறேனே.
உனக்கு கழுத்து இருக்கணுமா? ஆ ஏதோ ஒன்று இது பண்ணுங்க. ஓகே.
சரி பார்த்துக்கோ ஒன்று.
பார்த்தேன்னு சொல்லிக்கிறேன் தம்பி.
சரி இருபது ரூபா குறைச்சி கொடுங்க. கையில் காசு இல்லை, அக்கௌண்ட்டில் தான் வருது. நான் கையில் தான் இருப்போங்க, பசங்க வாங்கி
ம் எல்லாம் நாமளாக கலெக்டன் பொறிச்சின்னு போட்டு பொறுக்கி போட்டு தான்
அக்கௌண்ட்ல இருந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
பொறி போட்டு தான் போகணும். அதான் நான் எல்லாம் பொறி இருக்கிறதான் பொறி போட்டு கொடுக்க முடியும்.
நம்ம பசங்க எடுக்கிறதெல்லாம் வாங்கி என்ன
நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா போட்டு கொடுங்க.
நூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் இல்லை தம்பி.
நூற்றி எண்பது
ஏன்?
சரி, நூற்றி ஐம்பது ஐம்பது தான் போட்டு கொடுத்துட்டு போங்க.
நூற்றி எண்பதா?
பத்துமா?
எத்தனை உனக்கு வெங்கட?
எனக்கு ஒன்று, உங்க உனக்கு ரெண்டு, உனக்கு ஒன்றா மூணு.
மூணு காய் உனக்குடா
அப்புறம்
மூணு வண்டிக்கு இதில் ஆளுக்கு ஒரு வண்டியில் வச்சுக்கலாம்.
காசு?
ஆனால் இது இது கொண்டு போனதும் அழிக்கலாம்.
ஆ ம்
இது நாளைக்கு தான் ஆகும்.
லேட்டாக அழிக்கிறத கூட நான் எடுத்துக்கிறேன்.
ஓகே, நாளைக்கு இருக்கிறத எடுத்துக்கிறேன் நான்.
இதுவும்
நான் அதை நான் எடுத்துக்கிறேன்.
ஆ இதை எடுத்துக்கிறேன்.
நாளைக்கு தான் ஆகும். இது கொண்டு
அது ரெண்டு நாள் ஆகுமா?
இன்னைக்கு யார் இருக்கிறது? யார்?
போனதும் அழிக்கலாம்.
ஆ அது கொண்டு போனதுமே
இது அறுக்கிறது இன்னைக்கு அறுக்கிறீங்க
வெங்கட்.
அழிக்கலாம்.
இன்றைக்கி அறுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
நான் இன்னைக்கு நான் நாளைக்கு அறுக்கலாம்ல?
நான் அதுவும் ஒரு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாளைக்கு கூட
நாளைக்கா இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை
ஆ நாளைக்கு அறுக்கலாம்.
இது கொண்டு போய் காட்டில் விடுறது ரெண்டு நாள் ஆகணும்.
இல்லை.
இது ரெண்டு நாள் ஆயிரும்.
ரெண்டு நாள் மூணு நாள் கூட போகிறோம். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை
ஆ அது அப்போ தான் நல்லா.
ஆனால் அறுக்கலாம், அறுத்தாலும் சாப்பிட்லாம்.
ஆ அதுதான்
ம்
இது அறுத்தா சாப்பிட
சாப்பிடணும்.
நாளைக்கு விட்டு நாளானைக்கு இதை அழிச்சுக்கலாம்.
முடியாது.
ம்.
இதுவும் இதுவும்.
இது நல்லா பழுது கனியணும், அப்போ தான் டேஸ்ட் வரும்.
புரட்சி.